அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி ஒன்று வெகுளாமை. வெகுளாமை என்பது கோபியாமை. மற்றவர்கள் பொய் போன்ற குற்றங்களை கண்டபொழுது அவர்கள் மேல் கோபம் கொள்ளாதிருத்தலை கூறுவது வெகுளாமையாகும். சாந்த குணமாக தான் இருக்க வேண்டும் என்பதால் வாய்மைக்கு பின் வெகுளாமை வைக்கப்பட்டது. கோபம் எதிராளிகளை தாக்குவதை விட உன்னை தாக்கும். கோபமானது உள்ளே வரும்பொழுதே கொண்டு வந்த குணம். துறவிக்கு கோபம் கட்டாயம் தடுக்கப்பட வேண்டும். கோபப்படாதே அடக்க வேண்டும் என்கிறார் இந்த அதிகாரத்தில். நூத்தி ஒன்றாவது குறள். செல்லிடத்துக் காப்பான் சினம் காப்பான் அல்இடத்துக் காக்கின் என் காவாக்கால் என். மெலியாரிடத்தில் சினம் வராமல் காப்பவனே அருள் காப்பவன். பலிக்காத இடத்தில் காத்தால் என்ன, காக்காவிட்டால் என்ன? துறவிக்கு அருள் முக்கியம். எல்லோரிடமும் அன்பு செய்பவன் அவன். யார் கோபப்பட்டாலும் அருளால் கோபத்தை அடக்க வேண்டும். தன் கோபத்தை செலுத்தக்கூடிய இடத்தில் தடுக்க வேண்டும். மெலியார் முன் கோபத்தை செலுத்தாமல் அடக்க வேண்டும். வலியாரிடம் தடுத்து ஒரு பலனும் இல்லை. துறவால் பல சக்திகள் வரும். உன்னை விட பலம் உள்ளவர்களிடத்தில் கோபப்படாமல் இருப்பதால் ஒரு பயனும் இல்லை. உன்னை விட பலமில்லாத மெலியவர்களிடத்தில் கோபம் காட்டக்கூடாது, தடுக்க வேண்டும். செல்லக்கூடிய இடத்தில் கோபத்தை தடுக்க வேண்டும் என்று விளக்குகிறார். இக்குறளால் வெகுளாமைக்கு இடம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.